ஆசம்.
நல்ல வாசம் வருது உண்மையாவே. நல்ல
எங்கட ஊர் வெங்காயம்
உள்ளத வச்சு
நல்லா செய்யும்.
நல்லதை பண்ணு வெட்டி இருக்கிறோம், கேரட் ஜீவி இருக்கிறோம்.
இப்ப சிசியன் கதைக்கிறான், சிசியன்
1000 பேர் இருப்போம்.
அதை விடமா நீங்க சொல்லுங்க, எதுக்கு பன்னீர்ல பிரியாணி போட்டு இருக்கிறீங்களோ? அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் நம்மை ஆதரிக்கும் நேயர்களுக்கும் வணக்கம். நான் சக்தி, இது SK tamil world. பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இந்த டீம் இருக்குது பின்னால. இன்றைக்கு நாங்கள் புதுசாக என்ன செய்ய போகிறோம்?
நாங்கள் வந்து பன்னீர் பிரியாணி செய்ய போகிறோம்.
பன்னீர் பிரியாணி.
பன்னீர், இது முதல் பன்னீர் பிரியாணி செய்திருக்கிறோமோ இல்லை சாப்பிட்டு இருக்கிறோமோ?
இல்லை, இப்போ இந்தியாவில்
இந்தியா செஃப் ஒரு ஆள் வைக்கிறது.
பன்னீர் பிரியாணி நாங்கள் இதுக்கு முதல் சாப்பிட்டதும் இல்லை, அதை செய்து பார்த்ததும் இல்லை. செய்யலாம் ஏண்டா நான் சைவம், ஐயப்பன் விரதத்துக்காக பொடிகள் எல்லாம் சைவம், அது விரதம் இல்லை, ஆனால் சைவமாக இருக்கிறாங்க. அதால் இன்றைக்கு நாங்கள் சைவமாக சமைப்போம்னு சொல்லி போட்டு பன்னீர் பிரியாணி ட்ரை பண்ண இருக்கிறோம். என்ன மாதிரி பொடியல் இன்றைக்கு?
நடந்தோன் இருக்கு வேலையை
மற்றது என்னன்னு சொன்னால், நாங்கள் புதுசாக ஒரு கிச்சன் செட்டப்பும் செய்திருக்கிறோம். அதை கெதியாக்காக நான் ஒரு கிச்சன் செட் பண்ணினான். ஏண்டா என்னையே ஆக்கின பண்ணி கொண்டிருக்கிறவான்றதால ஒரு கிச்சனை செட் பண்ணி விட்டேன் ரெடிமேட்டாக, இதில் சமையுங்கன்னு சொல்லி அதையும் பார்க்க போகிறோம். இப்போ பொடியல் என்ன மாதிரி வீடியோக்குள்ளே வாங்க சொல்லுங்க ஒரு காப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா வீடியோக்குள்ளே போவோம். அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னா என்ன தெரியும் தானே,
இவர் ஜானுபுலம், ஜானுபுலம் அவரே சர்ப்ரைஸ் பண்ணி விடுங்க.
சொன்னா தான் தெரியும்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
ஓகே, எல்லாம் வீடியோக்குள்ள வாங்க. இப்போ நாங்கள் கீரி சம்பாயில தான் பிரியாணி போட வலிக்கிறாங்க. அப்போ எங்களோட மெயின் செஃப் வந்து சொன்னால் கீரி சம்பா விடக்கூடாது, பாஸ்மதி ரைஸில் போடுங்கன்னு சொல்லி மினக்கட்டு போய் பாஸ்மதி வேண்டி நான் கீரி சம்பாவை கட்டி வச்சுக்கிட்டு அடுத்த சமையலுக்கு கொடுப்போம். விமர்சையாக செய்து கொண்டு இருக்கிறோம். என்ன மாதிரி இதுக்கு முன்னால் சமைச்சிருக்கீங்க? பன்னீர்ல பிரியாணி போட்டிருக்கீங்க? செஃப் யசீரன்,
இல்லை இவரா அந்த 1000 பேர் சமையல் இருப்போம்.
யசீரன் செஃப் சொல்லுங்க.
இப்ப சிசியன் கதைக்கிறான், சிசியன்
1000 பேர் இருப்போம்.
அதை விடமா நீங்க சொல்லுங்க, எதுக்கு பன்னீர்ல பிரியாணி போட்டு இருக்கிறீங்க?
இவர்
வெக்கப்படாங்க, யூடியூபுக்கு வந்து வெக்கப்பட்டு இருக்கிறீங்க.
இந்த வீடியோ போகும். இந்த வெக்கப்படுறது
நீங்க சொல்லுங்க என்ன மாதிரி? இவர் அசிஸ்டன்ட், அவருக்கு அசிஸ்டன்ட் தான் இவர்.
இவர்
இவர் சம்பத்தவர் சிவகன்.
என்ன சம்பத்தன் சிவன் சொல்லுங்க, நீங்க பிரியாணி போட்டுருங்க பன்னீர்ல?
இவர் தான் போடுறது, நான் போடுறது.
நீங்க சாப்பிடுற, நீங்க எப்போ சாப்பிடுற நான் பாப்பீங்களா எல்லா டேஸ்ட்
டேஸ்ட் பாருங்க, நான் போடுறேன்.
எங்களுக்கு எப்பவும் சமைக்க தெரியாது. முடிஞ்ச அளவுக்கு சாப்பிட்டு கொடுப்போம்.
சாப்பிடுறதுதான்.
சாப்பிட்டு கொடுக்க தான் வந்து நிற்கிறோம்.
உங்களுக்கு சாப்பிட விட்டு மிச்சத்தை சொல்றோம். லைட்டு போடுறோம், லைட்டு.
ரைட், அதான் ரைட்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மரக்கறி வெட்டுகள் எல்லாம் ஆரம்பமாகிவிட்டது. இன்றைக்கு சமையலில் புதுசாக திலீப்பை நாங்கள் ஆட் பண்ணியிருக்கிறோம். திலீப்பை மட்டுமில்லை, இன்னும் ரெண்டு மூணு பொடிகள் ஆட் பண்ணியிருக்கிறோம். பன்னீர் பண்ணியிருந்தாச்சு. இவர் அவிட்டு காட்டுறார்.
என்னென்ன போட போறீங்க இன்றைக்கு கேசவன்? பன்னீர் கறிக்கு, பன்னீர் பிரியாணிக்கு,
பன்னீர் கறி இல்லை, பன்னீர் பிரியாணி. இதுதான் பன்னீர்.
பிரியாணிக்கு. ஓகே, என்னென்ன போட போறீங்க?
இது சுத்தமான பசும்பாலில் செய்த பன்னீர்.
செய்தா பன்னீர்.
பார்த்தீங்கன்னா மக்களே, இப்போ என்ன பச்சை மிளகா வெட்டி இருக்கிறோம், கேரட் ஜீவி இருக்கிறோம், என்னென்னு தெரியாது, தக்காளி பழம் வெட்டி இருக்கிறோம், வெங்காயம் வெட்டி இருக்கிறோம். இதுதான் இப்போ போட்டு பிரியாணி செய்ய போகிறோம். உள்ளே காட்டுங்க இப்போ மக்களுக்கு வந்து. இதுதான் அடுப்பு செட்டிங்.
தேவையான சாமான் எல்லாம் எடுத்து வச்சாச்சு. மிளகாய், வெங்காயம், தக்காளி, கேரட், இஞ்சி பூண்டு விழுது, உள்ளி பூண்டு விழுது, சட்டிக்கா விழுந்துட வரும் பன்னீர். மெயின் டிஷ் இதுதான். இது சிக்கனா நீங்கள் யோசிச்சா சரி, சிக்கன் பிரியாணி நாங்கள் பன்னீர் பிரியாணியாக மாற்றி இருக்கிறோம்.
சரி சரி.
இப்போ நாங்கள் எல்லாம் ரெடி, சாமான் எல்லாம் எடுத்து ரெடி பண்ணியாச்சு. ரெண்டு செஃப், அது செஃப் மெயின் செஃப் நிற்கிறார். ஒன் பண்ணுங்க உங்களோட ஐயா செஃப், அடுப்பு ஆன் பண்ணுங்க, அடுப்பு ஆன் பண்ணுங்க செஃப். தேங்காய் எண்ணெய், தேங்காய் எண்ணெய். ஏ நீங்கள் என்ன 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 யூஸ் பண்ணுவீங்க சார்?
சரி சரி,
தேங்காய் எண்ணெய் தானே? ஆ சரி, ஓகே.
Coconut oil.
இப்போ நாங்கள் சமைக்க எல்லாம் ரெடியாக சாப்பாடு பாத்திரங்கள் எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். இனி என்ன செஃப் என்ன செய்யணும்?
எண்ணெயை விடுங்க.
எண்ணெயை விடணும். வெக்கப்படுறாரு, சரியா வெக்கப்படுறாரு. என்ன வந்த எங்களை இதுக்குள்ள வரையில
டான்ஸ் ஆடுதான் தான் சமைக்க.
அது ஓட்டம் வந்துட்டு போல.
தாங்க.
அவருக்கு ஓட்டம் வருது, இப்போ புகை வருது.
எத்தனை மணிக்கு?
இனி இருக்கா போடலாம் போல. அண்ணன் குரணக்காய்
ஆ சரி,
என்ன பார்த்தீங்கன்னா இப்போ கொதிச்சு கொண்டு நிற்கிது.
லைட்டெல்லாம் தெரியுதா மேடம்?
ஓ வடிவா இருக்கு.
நான் மினாக்கிட்டு
உள்ள கர்றா, ஆள ஆள உள்ள கர்றா. இதெல்லாம் நிக்கிறாங்க, வேற நிக்கிறாங்க.
செப்பா உள்ள கிடங்க, செப்பா உள்ள கிடங்க உங்களோட தைரியம்.
ஆ செஃப் இல்லை, முன்னுக்குண்டா தான் மெயின் செஃப் முன்னூறு தான் நிற்கிறோம், நாங்கள் அவரை பின்னு தான் நிற்கிறோம் எப்பவுமே.
சரியா,
இப்போ நாங்கள் என்ன வருவோம் செஃப்? இது என்ன?
இது நெய், சுத்தமான பசு நெய்,
நாங்கள் சுத்தமான பாசி நெய் விட்டு கொண்டிருக்கிறோம்.
வாசி.
முதல் என்ன விட்டது? அச்சாவாசியா இல்லை, நிறைய இருக்கு, அதுக்கு முக்காசி இருக்கு.
இதுல வச்சீங்கன்னா ஒரு இதா
ஆ சரி, உருவாகணும். இப்போ எப்படி எங்க கிச்சன் செட்டப்பை பற்றி சொல்லல, உண்மையா நல்லா இருக்கு.
சூப்பர் சூப்பரா இருக்கு.
நீங்க சொல்லுங்க.
ஏதோ உங்களோட ஆசைக்கு சொல்றோம், நல்லா கிடக்கும்.
இவர்தான் மெயின் செஃப்.
இந்த ஐட்டத்தை போடுங்க முதல்ல.
நல்லா இருக்கு.
போடுங்க.
சொல்லு.
இது என்ன? இது அன்னாசி பூக்களோ?
அன்னாசிப்பு பிரியாணியில உள்ளுக்கு ஒரு பேக் இருக்கு, கவனம்.
எடுப்போமா?
அதே போல குங்குமம்.
குங்குமப்பூ எல்லாம் இருக்கா?
எல்லாம் இருக்கு. நீங்க நம்ம ஜாமான் தான் போயிட்டு இருக்கீங்க எல்லாம்.
நான் தெரியும் தானே. அம்மா வெடிச்சு பறக்குது,
அம்மா கண்ணெல்லாம் வருது.
எல்லாருங்க
வெடிச்சு பறக்குது. என்ன மாசம் இது? வட்டி வெடிச்சு பறக்குது. இது நான் சொல்ல மறந்தேன்.
எல்லாருங்க
அந்த இன்ட்ரோ வீடியோ எனக்கு எடுத்துனாங்க, கொஞ்சம் பொடி எடுத்தலாம். இந்த இன்ட்ரோ வீடியோ எனக்கு எப்படி தரா
சரி,
யூடியூப்ல நாங்க இன்றைக்கு ஜூக்கு வந்திருக்கிறோம். நீ சொல்ற, நீ சொல்ற.
எனக்கு வெட்டுது இல்லை.
அருவாசி போடுங்க
இன்டர்வியூ. ஏ நீங்க போட மாட்டீங்களா சார்?
போடுங்க. நீங்கள் தான் ஒரு யூடியூப் ஒரு உரிமையாளர்.
இதை இதர் வெளியில என்ன சொல்லுவார்.
போடும் கெட்டது இல்லை அங்கால.
போடுங்க போடுங்க.
இன்றைக்கு புது ஷேப் தான் முன்னுக்கு விட்டபடியா எங்களோட பழைய ஷேப் கேசவன் ஓய்வு பெற்றுக் கொண்டிருக்கிறார். என்ன கேசவன் நீங்க வாங்க.
இல்லை செய்யுங்க செய்யுங்க, நான் பாருங்க.
இப்படி ரெண்டு பேரும் நின்றா வீடியோல
கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனை இங்கே வாங்க.
இந்த செப்பையும் உள்ள வரங்க.
அவர் கெட்டது இல்லையா? அவர் பிரச்சனை பெரிய பிரச்சனை.
அவருக்கு அந்த பலாக்கட்டை எடுத்து வைங்க. பலாக்கட்டை இருந்தாங்க செப்புக்கு.
இல்ல கொஞ்சம்
அரிக்கன் எடுத்து மேலே வைங்கோ.
பறிச்சுக்கிறேன்.
சின்ன வெங்காயம் ஒரு கொஞ்சம் சேர்க்கிறோம். எங்கட ஊர் வெங்காயம்
உள்ள வச்சு
நல்லதை பண்ணும், உள்ளதை வச்சு நல்லதை பண்றவர் பார்த்தீங்கன்னா இப்போ கனடா விட்டார்.
நல்லா செய்யும். அந்த நண்பனும் பார்க்கணும் பண்றதுக்காண்டி தான் நான் இறங்கியிருக்கேன். ஏதோ ஒழுத்தி போட்டார் போல உள்ளுக்கு பார்க்குறார்.
அப்படி கிளறி விட்டுருக்கேன். எனக்கு கொஞ்சம் வதங்க வாசம் மாதிரி தான்.
இப்பவே பிரியாணி வாசம் வருது.
அதுக்கு தான் அந்த விழுத்தினது.
இதுல ஒரு கம்மியை போட்டு
அடுத்ததாக சொல்லுங்க திலச்சன் என்ன
இதுல
சரியா?
இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
பாப்போம்.
இது இஞ்சி, இது பூண்டு,
இது இஞ்சிரா.
இங்க அறந்து விடுமுடா வேறமுடா ஆவி ரெண்டு கம்பி
இது உள்ளி.
போட்டு
இப்பவே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பிரியாணி வாசம் வந்துட்டுது.
எடுத்தான் நல்ல கம்பி.
கொஞ்சமா சம்பளம்
இல்லை கொஞ்சம் போடுங்க.
அந்த முன்ன போட்டு விடுவோம். என்ன பிரியாணிக்கு கொஞ்சம் இதை அப்படியே தூளாக்கி விடுவோம்.
இங்க இங்க எப்படி நான் எடுத்தேன். இதான் எப்படி நான் எடுத்தேன்.
திலீப், அதான் சின்ன சின்ன நாளைக்கு அப்படியே சம்பளம் போட்டு விடுவோம்.
என்ன நினைக்கிறீங்க அப்ப இது பிரியாணி மாதிரி வருமோ?
பிரியாணி வேற லெவலில் வேறு.
வரும்.
இந்த வெளிச்சம் காணுமா?
ஓ, இந்த வெளிச்சம் காணும். ஓகே, சூப்பராக இருக்குது. என்ன பார்த்தீங்கன்னா லைட் செட் பண்ணி முடியல. குசுனிக்கு லைட் செட் பண்ணி இல்லை இன்னும் குசுனிக்கு இந்த லைட் இருக்க முடியுங்க குசுனி.
மாட்டு ஆட் பண்ண போறார்.
அடுத்த கட்ட நடவடிக்கையாக தக்காளி பழத்தை வந்து நாங்கள், அதாவது ஊர் தக்காளி ஆட் பண்ணி கொண்டிருக்கிறோம்.
உண்மையாவே அளவு கணக்குக்கு தான். ஆனா நாங்க இருக்கிறத வச்சு அடுத்த சொல்லுங்க.
இருக்கிறத வச்சு நல்லா செய்யணும் என்று தலைவர் சுஜீவன் சொல்லி இருக்கிறார்.
ஓ, ஒரு நண்பனுக்கும் இந்த வீடியோ அர்ப்பணிக்கிறோம்.
ஓ, எல்லாம் கொளுத்தி விடாயுங்கோ.
அது பிரச்சனை இல்லை, அது பிரச்சனை இல்லை.
என்ன பிரச்சனைண்டா இப்போ 3 பேர் தான் சாப்பிட போகிறோம். மிச்ச பேரெல்லாம் ஐயப்பன் கோயில் போக போயினமா.
மத்திய புரிஞ்சு எடுப்போம்.
என்ன சொன்னா திடீரென்று சமைக்க வலிக்கலாம். செட்டப் முதலே செய்தாச்சு. அந்த அலங்கார வேலைகள் புதுசா செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த லைட்டுகள் பல்புகள் எல்லாம் கொஞ்சம் அந்தரத்துல செய்து கொண்டிருக்கோம்.
ஆ
அதால கொஞ்சம் நீட்டா வராது. நாங்க எல்லாம் அடுத்த சமையல அப்படியே வேற லெவல்ல இருக்கும்.
ஆ நத்தாரு சேல்ஸில் ஒரு பல்புகளை வாங்கி நாங்கள் இனி கொழுவ போகிறோம்.
ஓ
சொல்லல செஃப் மசாலா.
ஓ, இது பிரியாணி மசாலா ஆட் பண்றோம்.
எங்களை உரப்புக்காக வேண்டி ஆட் பண்றோம்.
தனித்தூள், அதாவது கரண்டியில் இருக்கிற தூளை பார்த்து
காஷ்மீர் மிளகாய்
காஷ்மீர் மிளகாய் தூள்.
தண்ணி ஏன் கொஞ்சம் டிம்மினோட
அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா பன்னீரை ஆட் பண்ணுறோம்.
அடுப்பை கொஞ்சம் குறைக்கிறோம்.
பிடிக்கணும் என்ன? பிடிக்கணுமா?
ரைட்டா, சின்ன துண்டு தான்.
அடுத்ததாக தயிரை ஆட் பண்ணவும்.
பரவாயில்ல.
ம்
ம்
பிடிக்கல.
தண்ணி தண்ணி தண்ணி
சொல்லுங்க இப்ப.
வாசம் இழுத்து கொண்டு வந்து பார்க்க வைக்குது என்ன நடக்குது.
தூரத்தான் இருந்தவர் கொஞ்சம் பக்கத்துல வந்துட்டார்.
தண்ணி ஏற்றுங்க. தண்ணி தண்ணி
சரி, சட்டிக்குள்ள விழ போறார்.
இல்லை, அவரை அதுக்கு கூட்டிட்டு வாங்க வாங்க.
இவர் ஏற்கனவே சட்டிக்கு விழுந்துட்டார் பாருங்க.
தண்ணி தண்ணி
நீங்க தெளிவாக கூட. ஆமா, வேற நூறு இருக்கா?
தண்ணி தண்ணி.
தண்ணி ஓகே, உங்களுக்கு தண்ணி இருக்கு. ஓகே,
அடுத்ததாக ஒரு
இவர் தான் புதுசாக எங்களோட செஃப். அடுத்த செஃப் தான் அவர் தான் சமைப்பார்.
இவர் வந்து என்ன
கொஞ்சம் உப்பு ஆட் பண்றோம். அவர் அங்கால கரெக்ட் எடுத்து நெரிக்கிறார்.
இதான் கரெக்டு. அவரே அடிக்க போற அவர் முடிக்க போகிறார்.
முடிச்சு.
கடும் பசியெல்லாம் வந்திருக்கிறார்.
இல்ல இல்ல, தேவையில்லை, அது கணக்கு எடுக்கட்டும்.
ஐயோ
இப்ப பாத்தீங்கன்னா என்ன சொல்றது,
அன்னாசி போயெல்லாம் இதாக்குது மேலே.
அருமையாக உள்ளது. சாப்பிடாமலே சொல்லுறோம், அருமையாக உள்ளது.
முதல் முதலா பன்னீர் பிரியாணி செய்கிறோம்.
அதுதான்.
வேர்ல்டு இல்லை போய் சொல்லக்கூடாது, வேர்ல்டுலேயே முதலாவது
அது நான் கிளம்பும்.
இல்ல, சில நேரம் இருக்கலாம்.
ஐயோ, சில நேரம் இந்த நியாய கலைங்கோ.
இஞ்சால வாங்க ஒரு சில நேரம்.
ஆனா சில நேரம் இருக்கலாம். பன்னீர் பிரியாணி இது வரைக்கும் யாரும் செய்யாம இருக்கலாம்.
உப்பு பாரு.
நாங்க தான் முதல் ட்ரை பண்ணி இருக்கலாம். அப்படின்னா நீங்க இந்த இன்கிரீடியன்ஸ் என்ன, அந்த செய்முறைகளை எங்களோட சேனல்ல பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க.
அங்கே பார்ப்போம்
இலங்கையில் முதல் தர பன்னீர் பிரியாணி
ஆனா முக்கியமா இருக்குது இது.
கொஞ்சம்.
நீங்க இதை பொரிச்சல போடுறேன்னு சொன்னீங்க.
அப்படித்தான் படிக்கிறோம் நாங்கள்.
கொஞ்சம் டைம் பிரச்சனையால
டைம் பிரச்சனையால் வதக்கி விட்டோம்.
அப்படியே போட்டோம்.
கொஞ்சம் புதுசாக செஞ்சோம்.
உள்ளதை வச்சு
நல்லா செய்யும்.
நல்லா செய்கிறோம்.
இப்ப சிக்கன் போடுற இடத்த அந்த பன்னீரை போட்டுருவோம், அப்படிதானே?
கொஞ்சம் உப்பு போட வேணும். கொஞ்சம் உப்பு.
அப்படி என்றால்
சம்பத் என்ன சொல்லுங்க, சிக்கன் போடுற இடத்த பன்னீரை போட்டுருங்க.
ஓ
சனம் பார்வையிடாமல் செல்ல போகுது.
சிவன் என்ன நீங்க சொல்லுங்க என்னன்னு.
என்ன செய்ய போறீங்க?
மக்கள் பார்வையிடாமல் செல்ல போயினோம். தங்களே பிரியாணி செய்ய தெரியும், சிக்கன் போடுற இடத்த பன்னீரை போட்டா சரி.
ஓ, தண்ணியை வந்து செஞ்சுதான் போடுவோம்.
இல்ல, அது கொஞ்சம் வித்தியாசமாவே ஒரு சம்பத்தன் சிவனன் செய்யற மாதிரி வராது.
இதெல்லாம் முதல்ல சம்பத்தார் சிவகண்ணன்
கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணுவோம்.
ஓகே, உப்பு சுடு.
சம்பத்தி
இங்க வாங்க, ஒரு சம்பத் வாங்க.
சரி
உப்பு பார்த்தாரு, நான் பார்த்து
இல்ல, உப்பு ஆட் பண்ணணுமா?
உப்பு கொஞ்சம் பார்த்தா
சுடுவது.
தூக்குங்கள்.
வாங்க, இங்க வாங்க.
செந்தமிழில் கதைகள் பார்ப்போம்.
ஆமா, கம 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 கமண்டு வருது வாசம்.
பிரியாணி வந்து விட்டதா? உப்பை கூடவாக போட்டு எல்லாருடைய கொழுப்பையும் கரிக்கும்.
இப்படி என்றா தான் எல்லாரும் சாப்பிட மாட்டாங்க. கொஞ்சமா சாப்பிடுவாங்க.
இன்னைக்கு சமையல் வேற லெவல். ஒரு 10,000 ரூபாய் செலவழிச்சா 10,000 பேராவது பாருங்க. ஒரு ரூபாய்க்கு ஒரு ஆள் படி பாருங்க.
மூடி அப்படியே.
அடுத்தது அரிசி போடும்.
சொல்லுங்க திலக்ஷன், என்ன செய்யறீங்க இப்ப?
தண்ணி மாதிரி கிரியான்னு போடுவோம்.
இப்போ அரிசி போடுறோம். அரிசி உடையாமல் கிளறி விடும்.
வெற்றிகரமாக லைட்டிங் வசதிகளை செய்து
அருமையாக உள்ளது இப்பொழுது. அது பின்னுக்கு வந்துட்டு அல்மான் மூடியை கொஞ்சம் பின்னுக்கா வையுங்க.
அரிசி முதலே கழுவிட்டு அடியில இருக்கிற அரிசியில அடியில விட்டு கிளறி.
திலக்ஷன் உங்களோட மூடியை கொஞ்சம் பின்னுக்கு ஆடுங்க, லைட்டுக்கு இருட்டாக்குறாக்குது. ரைட், இப்போதான் சூப்பரா.
தமிழ் சுடுதண்ணி கீட்டாகணும் தண்ணி.
ஓ, ஏனென்றா இப்ப கேஸ் அடுப்பண்டையும் நான் நெருப்பு அடுப்பண்டா தணல் அள்ளி போட்டு செய்யலாம். கேஸ் அடுப்பண்டைக்கா தணல் அள்ளி போடலாம்.
அப்ப சுடுதண்ணி போட்டு சுடுதண்ணி.
அதை சுடு தண்ணியே மேல தம்மு போடும்.
ஓகே ஓகே, நல்ல விஷயம்.
இந்த கேஸ் அப்போ நாங்கள் வேஸ்ட் பண்ணாம ஒரு சேத்தண்ணி வைக்கிற ஆட்களுக்கு பார்த்தீங்கன்னா
ஆனா இன்னொரு விஷயம், இப்ப கேஸ் அடுப்பு இல்லை. நாங்க இந்த கேஸ் அடுப்பு வேண்டவே ஒரு 20 கடை போய் சரியான தட்டுப்பாடு கேஸ். நான் சரியா கஷ்டப்பட்டு தான் அந்த கேஸ் ஒன்று கேஸ் வந்து ரங்குது ஒரு கடையில கேஸ் போய் கேட்க தரையில்லை, தரமாட்டேன்.
ஏன்னா
20 கேஸ் தான் அவங்களுக்கு வந்து நான் இந்த கஸ்டமருக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தரமாட்டேன்.
ஒன்றில் ரெண்டு கடையில் வாங்கினாங்க.
இது இந்த இலங்கை அரசாங்கத்தின் என்ன இதுன்னு எங்களுக்கு இதுக்கு ஒரு சட்ட நடவடிக்கை எடுப்பினமோ எடுக்க மாட்டோமோன்னு எங்களுக்கு தெரியாது.
அப்ப நாங்கள் யாருன்னு நீங்க கேக்குறீங்களா?
உங்களோட கேஸ் பிரச்சனைக்கு எல்லாம்
நாங்கள் சாப்பிட்டு வாசி நம்பினா காசு வயிறு நம்பினா காணும் எங்களுக்கு. பார்ப்போம். ரெண்டு புதுசாக ரெண்டு செஃபர் ஆக்கி இருக்கோம். அவங்க சாப்பாடு இல்லை, நாங்கள் அரசியலும் கலைக்கலாம், பிரச்சனை இல்லை.
எங்களுக்கு இப்போ பிரியாணிக்கு கேஸ் இல்லாததான் அரசியல் பிரச்சனை வந்தது. அதுக்கு பேப்பர் அடைஞ்சி.
ஆனால் வேறு லெவலில் வந்து கிடக்குதான். சிக்கனு பதிலாக என்ன பேர், பன்னீர் மிதக்குது.
பன்னீர்.
ஆனால் பன்னீர் பொரிச்சு போட்டிருந்தா இன்னும் வேறு லெவலில் இருந்திருக்குமென்னு நினைக்கிறேன். நான் பொரிச்சு போடுறது தான் எதிர்பார்த்தேன். நான் நீங்கள் பொரிக்காம படக்குன்னு போட்டுட்டீங்க. என்ன மாதிரி அவியல்? அப்போ என்ன அவியல் நேரங்களாக்கா
இப்பொழுது தேசிக்காய் ஆட் பண்ணியிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா தேசிக்காய் ஆட் பண்ணியிருக்கு. அடுத்தது பிரியாணி வாங்கிங்கண்டா மூக்க துளைக்குது. என்ன நினைக்கிறீங்க அது?
அடுத்தது கீழே நடுப்பணி பாட்டி போட்டு தம்மை போட போறோம்.
வைக்கலாம் பாரு.
இதுக்கு இதை போடட்டும் கையில
ஒதுக்கி பறக்கும்.
அப்படி இதுல தண்ணியை தூக்கி இதுல வை.
போடுவாரா?
அடுத்தது தம் பிடிக்க போறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட அந்த கறி வச்சு தம் போடுறதுக்கு வசதி இல்லாதால சுடு தண்ணிக்க வச்சு போட்டு இருக்கிறோம்.
இப்போ நாங்கள்
சொல்லுங்க.
தேவையான அளவு உப்பு சேர்க்க போகிறோம்.
தேவையான அளவு தேவையில்லாத அளவுன்னு எங்களுக்கு எப்படி தெரியும்?
உங்களுக்கு தேவையான அளவு எவ்வளவு போட முடியுமோ அவ்வளோ போடுங்க.
முதல் போட்டது உப்பு.
இல்லை
முதல் போடலைன்னு நீங்கள் தான் சொன்னீங்க.
அப்ப போடு காணும் உப்பு.
சரி, போட்டு பார்த்துட்டு ரெண்டு போட்டு பார்ப்போம்.
இந்த பேக் பெரிய எடுத்து.
என்ன தயிர்? இப்போ எல்லாம் அலுவல் முடிஞ்சு நாங்கள் வெட்டியிலே எல்லாம் வச்சாச்சு. எங்கள் ரக்கா போகிறோம். ரக்கி சாப்பிட்டு பார்த்துட்டு தான் தெரியும் எங்களோட புதிய ஒரு கண்டுபிடிப்பு பன்னீர் பிரியாணி எப்படி இருக்குன்னு சொல்லி. செஃப் தான் இருக்கிறார். அது
ஆசா.
நல்ல வாசம் வருது, உண்மையாகவே நல்ல ஒரு வாசம், வெஜிடபிள் வாசம் வருது. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
என்ன சிக்கன் பீஸ் மாதிரி வருது அதுக்கு.
ஓகே ஓகே,
நான் பன்னீர்
உங்களோட இது
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, வேற லெவலில் இருக்கு. இப்போ நாங்கள் ஒரு மட்டன் பீஸ் ஒன்று எடுத்து அவர் தலா தழுவல் வச்சிருக்கிறார்.
இந்த பன்னீரை நாங்கள் டேஸ்ட் பார்க்க போகிறோம். பார்ப்போம்.
அங்கே கொடுங்க.
இங்கே முடுங்க, கொஞ்சம் ஆட்கள் இருக்கிறாங்க.
பார்த்தீங்கன்னா எல்லாம் போட்டுட்டு பொடியல் அப்படியே சாப்பிட இருந்துட்டாங்க. எல்லாம் நிமிந்து பார் பார்த்துட்டு அப்படியே சாப்பிட தோணுது.
ஆல்வேஸ்
welcome பொறுங்கோ, ஏன்னா அந்த கையலையில் அது அச்சிலன் பட்டதுகளால்
Johnson சொல்லுங்க. யானும் இந்த டேஸ்ட்டை தான் முதல் பார்ப்போம். பிள்ளை சரியா சொல்லுங்க. சரி சொல்லுங்க.
அருமையாக உள்ளது சம்பத்கானின் பிரியாணி.
இதா சிவகண்ணன்
சிவகணன் என்னது வந்தார் ஐயா சாப்பிட.
திலீப் சொல்லுங்க, எப்படி இருக்கான்னு சொல்லி.
சூப்பர் சூப்பர்,
நம்ம
நல்லா இருக்கா?
நான் சாப்பிட்டு
வேற லெவல் வேற லெவல்.
புதுரை வேற லெவல்ல இருக்கா?
புதுரை பொரிச்சிருந்தா கூடிய அந்த அளவு வந்திருக்காது.
சாப்பிட அப்புறம்
ஆ
ஆனால் அவிச்சது நல்லா இருக்கு.
ஓகே,
அப்படியே வதக்கினா
உண்மையாகவே வேற லெவலில் இருக்கு. சம்பெல்லாம் நல்ல டேஸ்ட்டாக கொடுக்குது, தட்டமாக இருக்கு. நான் நினைக்கல இப்படி டேஸ்ட்டாக வருமாண்டு. இடம்புறாங்கல்ல இருந்து சாப்பிட. சொல்லுங்க தேசம்.
என்னென்னு சொன்னால் சிக்கன் பிரியாணியை விட இந்த பிரியாணி நல்லா இருக்கு.
ஆ தெரியுது, இல்லை முழுக்க வலிச்சு துரைச்சொன்றிருக்கே தெரியுது.
பன்னீர் பிரியாணி
இந்த என்ன பன்னீர் பிரியாணி செய்கிறதுக்கு நீங்கள் நாட வேண்டிய ஒரே ஆள் ஜசிகரன் மற்றும் திலட்சன்.
பேர் மறந்தோம்.
சொல்லுங்க.
என்ன சம்பத் காஞ்சி என்ன
சம்பத்தான் சிவகண்ணன். சிவகண்ணன் ஓகே. உண்மையா நான் வீடியோடய நிற்கிறேன். கிளம்புங்களா ஐயா? சாப்பிட விடுங்களா? சிக்கன் பீஸ் தானா? இதை பாருங்க, சிக்கன் பீஸ்.
சிக்கன் பீஸும் அப்படி வராது, கரைஞ்சி போடும்.
ஆ ஓ இந்த இவரே தான் அந்த நாங்கள் விளாடம் சும்மா கதைச்சு சொன்னீங்க.
உரைப்பெல்லாம் கணக்கு
இவர் தான் என்ன உரைப்பு?
கணக்காக இருக்கு எல்லாம்.
இதான் உரைப்பு உனக்கு தெரியும்.
வேண்டாம்,
அது வேணும்னு தான் எடுத்து வச்சு.
ஆமாம், சண்டை பிடிக்கிறாங்க ரெண்டு
நான் வேண்டாம் வந்து தள்ளி வைக்கிறேன். சரி, அப்படி செய்யாது.
சிக்கன் பீஸுக்கு. இந்த இலையை பார்த்தா தெரியும் சாப்பாடு இந்த டேஸ்ட்.
டேஸ்ட்.
சண்டைக்கு பேர் சண்டை பெரிய லெவலில் போய் கொண்டு இருக்கு. ஓகே, அடுத்த பிரியாணியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறும் இவர் சம்பத்.
சம்பத்.
கேஜி என்ன பயத்திலையோ கொஞ்சம் போட்டு வச்சுக்கிறீங்க?
இல்ல, நான் டயட்ல இருக்கிறேன்.
ஆ சரி, ஓகே, நீங்கள் சாப்பிட்டு பாருங்க.
ஏதோ கன நேரமா பாஸ்மதி ரைஸ் வாங்கினீங்க.
ஆமாங்க, கெஜியாவுக்கு ஒன்றுமே தெரியாது. கெஜியா நித்திர கொண்டு எழும்பி வாரா. ஆ.
சக்தி, நான் நார்மலா பாஸ்மதி ரைஸ் வேண்டுறேன்.
ஆ ஆ பாருங்க, உடையாம எப்படி எடுத்திருக்கிறான்னு பாருங்க.
ஏனெண்டா உடையும் அதெல்லாம் அது அது ஓ அதான் எனக்கு அந்த அரிசியிலேயே விளங்கிட்டுது.
அது நாங்கள் யார், நான் உங்களுக்கு தெரியும் தானே.
ஆனா ஒரு கறியும் வச்சிருக்கலாமே.
இல்லை இல்லை, எங்களுக்கு இது மட்டுமே போதும். என்ன மாதிரி என்று சொல்லுங்க, முதல்ல சாப்பிட்டு பார்த்து உண்மையாக சொல்லுங்க. பிறகு பொறாமையில் சொல்லாமல் உங்களோட சமையல் எல்லாம் பெஸ்ட்டு அப்படி இப்படி என்று.
யார் சமைச்ச?
நான் தான்.
உண்மையா சொல்லுங்க.
நான் தான். வீடியோ பார்த்தா தெரியும் தான் நான் சமைச்சேன். உங்களுக்காக நான் இந்தியாவிலேருந்து சம்பத்தையும் சிவகண்ணனையும் கொண்டு வந்து சமைச்சேன் நான்.
அப்படித்தான் சக்தி இருக்குது.
உண்மையாவோ?
சத்தியமா.
ஆ நல்லது, நல்லா இருக்கா?
ஓ, நான் ஒரு பிரியாணி கனடால சாப்பிட்டு நான் சொன்னானல்லே, அப்படித்தான் இருக்கும்.
ஆ நான் ஓ சேலம் சேலம் வாராரு உண்மைதான்.
அங்க சாப்பிட்டோம் சேலம் மாறாபிரி, அந்த டேஸ்ட் தான்.
அது சிக்கன் பிரியாணி.
ஓ, இது பன்னீர்.
ஆனால் பண்ணி
ஆனா பன்னீரே சிக்கன் மாதிரி தான் இருக்குது.
சிக்கன் மாதிரி பாருங்க.
வேற லெவல். நீங்க சாப்பிட்ட நீங்க எப்படி இருந்த?
நாங்கள் சொல்ல வேணும், அது வீடியோவில் பாருங்க எப்படி சொல்லியிருக்கோம். நாங்கள் மட்டும் இல்லை, உண்மையாகவே அந்த நான் நினைச்சு கூட பாருல எப்படி செய்வாங்களே. ஏதாவது ஒரு புது முயற்சி, வேற புது முயற்சி.
ஓ, தக்காளி பழம், பச்சை மிளகாய், வெங்காயம் போட்ட நீங்களோ?
இதுக்கு முதல் நாங்கள் வீடியோக்களையும் பார்க்கவும் இல்லை. யூடியூப்பில் வேறு யாரும் போட்டிருக்காங்களோன்னு தெரியும், இனிதான் போய் பார்க்கணும். ஆனால் அந்த மாதிரி இருக்கு, வேறு லெவலில் இருக்கு. தரமாக சமைச்சிருக்காங்க. சமைச்சபடி எனக்கு நன்றியை சொல்லிக்கொண்டு
சமைச்சாலுக்கு நீங்க மோதிரம் தான் போடணும்.
சரி போடுவோம்.
ம்.
பாப்போம் எத்தனை பேர் பார்க்கணும், என்ன மாதிரி வியூஸ் ஓடுது, அது அப்புறம் தான் மோதிரம் செய்ய வேணும். இதை நீங்கள் சொல்லுங்க.
உண்மையிலே நல்ல வேற லெவல் டேஸ்டா இருக்கு. வெயில் சுடுது.
ம்
சரி, இவ கஷ்டப்பட்டு சமைச்சவே இல்லை, பாவமா இருக்குது.
ஆ ஆ
நித்திர மூந்தியோட என்ன கூட்டி வந்து கமெண்ட் கேட்கிறாரு. அதுக்கும் முதல் மன்னிக்க கூடாது.
ஆ
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம
இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ண, சரி இந்த சேனலை சப்ஸ்கிரைப்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க உங்களோட சேனலை. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறும் நான்
கேஜிகா சாப்பாட்டு ராமன்.